Hi friends, அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா மாருதி எர்ட்டிகா zdi. இந்த காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம கள்ளக்குறிச்சியில் சேல்ஸுக்கு வந்திருக்கு. நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வரும். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறுகிறேன். மேலும் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா மாருதி எர்ட்டிகா zdi ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ரெண்டு ஓனர் இது வரைக்கும் இருக்காங்க. வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் எட்டு மாதம் லைவில் இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். இது ஃபியூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் வந்துடும், டாப் வேரியண்ட்டு. இதில் உங்களுக்கு புஷ் பட்டன் ஸ்டார்ட் மட்டும் வராது, மற்ற எல்லா ஃபீச்சர்ஸும் இந்த காரில் வந்துடும். வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா T N nought nine B T zero two three two வண்டியோட நம்பரு. சென்னை சவுத் ஆர்டிஓவில் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, இப்போ இருக்கக்கூடிய இடம் நம்ம கள்ளக்குறிச்சியில் இருக்குது. இந்த காரோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவாகவே இருக்குது. ஒரு ரெண்டு மூணு இடங்களில் மட்டும் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ரூஃப் ரைடரோட உங்களுக்கு வண்டி நல்ல எக்ஸலண்ட் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ஒரு compact M P V seven seater car ஒரு லோ பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறவங்க இந்த காரை தாராளமாக வந்து பாருங்கள். கள்ளக்குறிச்சியில் தான் இருக்குது. இந்த கார் வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டி வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்ததில் வண்டி ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரலாக ஆயில் சர்வீஸ் பண்ணி இந்த அவுட்லுக் பாலிஷ் மட்டும் போட்டு இன்டீரியர் க்ளீன் பண்ணிங்கன்னா வண்டி பக்காவாக ஆகிடும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கில் wiper, reverse camera, reverse sensor எல்லாமே வந்துடும். ஸ்டெப்னிலாம் உங்களுக்கு அடியில் கொடுத்துருவாங்க. ஸோ பூட் ஸ்பேஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஸோ ஒரு ஏழு பேருக்கு போகிறதுக்கான ஒரு சூப்பரான வெஹிக்கிள், டீசல் வேரியண்ட்டு. இன்றைக்கி கம்பெனியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் வேரியண்ட்டை ஸ்டாப் பண்ணிட்டாங்க, பெட்ரோல் தான் வருது. அதனால் டீசல் வேரியண்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் கொஞ்சம் டிமாண்ட்ஸ் அதிகமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டியோட கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓடி இருக்கக்கூடிய கிலோமீட்டர் எயிட்டி எயிட் தௌசண்ட் இது வரைக்கும் ரன்னிங் ஆகிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, A B S, four power window, dual air bag, company audio system, manual A C control, centralised A C. So எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்கக்கூடிய காரு. புஷ் பட்டன் ஸ்டார்ட் மட்டும் இந்த வண்டியில் உங்களுக்கு வராதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓவராலாக வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு A C mat, noodles mat, so எல்லாமே பக்காவாக போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரான சென்சார் போர்டு எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ மீடியம் பட்ஜெட்டில் செவன் சீட்டர் வெஹிக்கிள் தேடிட்டு இருக்கவங்க இந்த காரை தாராளமாக வந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு ஓனர், டாப் வேரியண்ட், இன்சூரன்ஸ்லாம் லைவில் இருக்குது. எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஜென்ரலாக ஆயில் சர்வீஸ் பண்ணி தாராளமாக ஓட்டிக்கலாம். பேக் சைடு ரோ காட்டுறோம் பாருங்கள். ஸோ சீட்டு கவர் எல்லாமே ஒரு தெளிவாக இருக்குது. டிரைவர் சீட்டு மட்டும் கொஞ்சம் லைட்டாக கிழிஞ்சிருக்கு. ஸோ அதை மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் தாண்டி போயிட்டுருக்கு. எல்லாமே நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு தான். ஆதரவு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறிக்கொள்கிறேன். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை என்னோடய சேனலுக்கு கொடுங்க. என்னால் முடிஞ்ச நல்ல நல்ல கார்களை நான் உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன். ஸோ வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதை மாற்றி செஞ்சு தரேன். ஏன்னா நம்ம எடுத்து போடுற வீடியோவில் காரோட ப்ரைஸ் எல்லாமே நாம் டிசைட் பண்ணுறதில்ல, ஓனர் டிசைட் பண்ணுறது. ரேட்டு முன்ன பின்ன கூட குறைய இருந்தாலும் வண்டியை வந்து நேரில் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம விலையை பேசி அனுசரித்து வாங்கி கொடுப்போம். ஸோ அதனால் வீடியோவில் ரேட் அதிகமாக இருக்குன்னு தப்பாக நினைக்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand two hundred D D I diesel engine வந்துடும். செவன் சீட்டர் வெஹிக்கிளில் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எயிட்டீன் ப்ளஸ் மைலேஜ் தரக்கூடிய வெஹிக்கிள் இது. ஸோ உங்களுக்கு no flooded, no replacement. So உங்களுக்கு ஷேக் அப்சரு, ஃப்ரண்ட்டு சேஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் ரிட்டர்னு, ஸ்மோக்கிங் கம்ப்ளைண்ட் அது எதுவுமே இல்லை. இன்ஜினோட ஷீல்டுமே இன்னும் பிரிக்காமல் அப்படியே வச்சுருக்காங்க. ஸோ ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண வெஹிக்கிள். அவுட்லுக் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் அந்த பாலிஷ் போடுற மாதிரி இருக்கும். மற்றபடி வண்டியில் எதுவும் வேலை இல்லை. இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் அஞ்சு லட்சம் வரைக்கும் இந்த வண்டிக்கு லோன் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வண்டி வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல கார்களோட நல்ல வீடியோவோட சந்திப்போம். இது வரைக்கும் நமக்கு ஆதரவளித்த அனைத்து உறவுகளுக்கும் மிக்க நன்றி. Thank you so much. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.